அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம். வணக்கம் அன்பனேய மெய்யன்பர்களே. திருவடி புகழ்ச்சிக்கு விளக்கம் பார்க்கறது அப்படின்றது, அதாவது திருவருட்பாவே நம்ம தொடுறதுக்கு வந்து பார்க்குறதுக்கு படிக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். இதில் வந்து கடலுக்குள்ளேருந்து முத்தெடுக்கிற மாதிரி, இல்லை ஒரு கடலில் ஒரு பெருங்காயத்தை கரைக்கிற மாதிரி பெருமானாரை நினச்சி தொடங்கலாம். இப்போ திருவடி புகழ்ச்சி அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னா, அதாவது ஒளிவில் ஒடுக்க பாயிரத்தில் பாயிர விருத்தியில் கூட பெருமான் சொல்லியிருப்பாங்க. திருவடி புகழ்ச்சி அப்படின்னா வந்து இப்போ திருவடி புகழ்ச்சின்ற திருவடினா நம்ம ஃபஸ்ட்டு என்னென்னு பார்ப்போம். திருவடின்றது வந்து திருவருட் சக்தி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு பெருமான். அப்போ இறைவனோட அந்த பெருங்கருணை, அந்த செயல்பாடுன்னு வச்சுக்கலாமே திருவருட் சக்தினா. காரணம் இறைவனாக இருந்தால் அந்த அருட்சக்தி வந்து காரியமாக இருக்குது. அப்போ பெருமானாருக்கு வந்து ரொம்ப மிகவும் பிடித்த இதில் வந்து திருவடி புகழ்ச்சி வந்து, அதனால தான் பெருமானார் இருக்கும்போதே தோன்றும் துணையாக இருக்கும்போதே வந்து தொழுவூர் வேலாயுத முதலியார் வந்து முதல் 4 திருமுறை வெளியிடும்போது பெருமான் இருந்து பார்வையிட்டு இந்த பதிகத்தை தான் முதல்ல வச்சுருக்காங்க. பெருமான் எழுதின முதல் பாடல் திரு அருட்பிரகாச மாலையில் வருது. அதெல்லாம் வந்து தனி கதை, அதை இன்னொரு டாபிக் நம்ம பேசுவோம். இது பெருமானார் இருக்கும்போது பார்வையிட்டு வெளியிட்டதுனால பெருமானுக்கு மிகவும் பிடித்த பாடல் வந்து சித்தி வளாகத்தில் அவருடைய சீடர்கள்லாம் வந்து திருவடி புகழ்ச்சியை வந்து பாடி வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவடி புகழ்ச்சிக்கு முன்னாடி வந்து இந்த காப்பு சீல் இருக்குது, அதுக்கும் நம்ம விளக்கம் பார்க்கணும். இப்போ இதுக்கு வந்து அதுக்கு முன்னாடி இந்த காப்பு சீல் பார்க்க முன்னாடி திருவடி புகழ்ச்சியை நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, பெருமானார் வந்து பெருமானாரோட கரத்தில் எழுதப்பட்ட மூல ஏடே வந்து நம்மளுக்கு ஆதாரமாக இருக்குது, இன்று வரைக்கும் இருக்குது. பெருமானார் இந்த பிள்ளையார் சொல்லி போட்டு ஊன் போடுவோம் இல்லையா, போட்டு சிவாய நமன் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பெருமான் வந்து இதில் வந்து 4 அடி, இப்போ வந்து இதே உலகத்திலே வந்து 4 அடியில் உள்ள பாடல். ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த பிரிண்ட்டு வரும்போது 128 புக்கில் வரும்போது 128 அடி மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் இது மொத்தமாக பெருமானார் எழுதுனது 4 அடி தான். ஒவ்வொரு அடியுமே வந்து 224 சீர்களை உடையது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலக்கணத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்க முடியாது. 224 அது நேரமாகும், நம்மளுக்கு அந்த இலக்கண இலக்கியமும் சரியாக தெரியாது. அந்த வந்து என்னத்தை அந்த 224 வந்து தனுகரண புவன போகங்களை தான் குறிக்குது.
சூக்கும உடம்பு இதை பற்றி தான் குறிக்குது, இந்த உலகத்தை பற்றி தான் குறிக்குது. அப்போ பெருமானார் எழுதியிருக்கிறது வந்து இன்ச்சு பை இன்ச்சாக வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம தான் அதை வந்து புரியறதுக்கு எந்த காலம் ஆகுமோ, ஏதோ நம்மளால் தெரிஞ்ச அளவை வந்து பார்க்கலான்னு ஆசையாக இருக்குது. பெருமானார் நம்மளுக்கு வழி நடத்தி கொடுப்பாரு. இதில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. பெருமானாருடைய திருப்பாதத்தில் விழுந்து இதை ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேன். ஏதாவது தவறு இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே.